வணக்கம். எல்லாரும் எப்படி சுகமாக இருக்கீங்களோ? இது சிவத்த பச்சை அரிசி. நான் இன்றைக்கு கஞ்சி காய்ச்ச போகிறேன். ஊரில் நாங்கள் யுத்த காலத்தில் நடுக கஞ்சியாக குடிக்கிறது. வேறு ஒரு சாமானும் வேண்டிடாது. இதை தண்ணிக்க போட்டு காய்ச்சி போட்டு சில நேரம் உப்பும் இருக்காது. உப்பு இல்லாமல் கூட கஞ்சி குடிச்சிருக்கிறோம். அதை மறக்கக்கூடாது. இப்போ நான் கிழமைக்கு ஒருக்கா கஞ்சி காய்ச்சி குடிக்கிறது. பிள்ளைய குடிக்க மாட்டினம். அப்போ நான் எனக்கு அளவாக கொஞ்சம் அரிசி எடுத்து வச்சுக்கிறதுக்கு காணும். தண்ணி கொதிக்க விட்டுட்டு இதுக்கு தனியாக உப்பு, நார்மலாக உப்பு இல்லாமல் கூட கஞ்சி காய்ச்சி குடிச்சிருக்கிறோம். நான் கொஞ்சம் உப்பும் போட்டு கொஞ்சம் பாலும் விட்டு இந்த கஞ்சி காய்ச்ச போகிறேன். இது நாங்கள் யுத்த காலத்தில் நடுக குடித்தது தான். இந்த தண்ணி எனக்கு அளவாக வச்சு கிடக்குது. இந்த அரிசி அளவாக காய்ச்ச போகிறேன். தொடர்ந்து பாருங்கோ. சின்ன வேலை தான். தண்ணி நல்லா கொதிச்ச போல் இதை நாலஞ்சு தண்ணியில் கழுவி போட்டு போட்டு முக்கால் பதம் அவிஞ்சு வரைக்க நான் கொஞ்சம் நசிச்சு விட்டு உப்பு போட்டு கொஞ்சம் பால் விடலாம். விட்டுட்டு இறக்கி குடிக்க வேண்டியதுதான். தொடர்ந்து பாருங்கோ. தண்ணி நல்லா கொதிச்சுட்டு நான் பாருங்க நாலஞ்சு தடவை கழுவி வச்சிருக்கிறேன். அரிசியை போடுவோம். அரிசியை போட்டுட்டு அரிசி நல்லா அவிய வேணும். பால் கஞ்சி இது நாங்கள் நடுக செய்து குடிக்கிறது. ஊரில் செய்துட்டு ஒரு சின்ன கிண்ணியில் பருமல் என்று சொல்லிவினம். ஸ்ரீலங்காக்களுக்கு தெரியும் பருமல் என்றா என்னன்னு சொல்லி. பனங்காய் மரத்துலேருந்து விழும் பனங்காய், பனங்காய்க்கு மேலே இருக்கிறத வச்சு பருமல். அப்போ அங்கே கரண்டி எல்லாம் இல்லை, நாங்கள் பருமலில் தான் இந்த கஞ்சியை குடிக்கிறது. கஞ்சி எப்படி இருக்குன்ட்டு பார்ப்போம். நல்லா கொதி வருகுது. நான் இன்னொரு திறந்து தண்ணி விட்டேன். நான் இந்த அரிசி கன நேரமாக நின்றா வீடு. இது கொஞ்சம் அவிய கிடக்குது. அவிஞ்ச அப்புறம் உப்பு போடுவோம்ன்ட்டுட்டு அப்படியே கஞ்சி குடிச்சே ஆகணும்னு முடிவெடுத்தாச்சு. பழசை மறக்கக்கூடாது தானே. ஊரில் நாங்கள் வீட்டில் அடிக்கடி கஞ்சி காய்ச்சி குடிக்கிறது. நான் கிழமைக்கு ஒருக்கா ட்ரை பண்ணுவேன். இல்லாட்டி எப்படியும் ஒரு 7-8 நாளைக்குள்ள ஒருக்கா செய்து கஞ்சி குடிச்சிடுவேன். உடம்புக்கும் ஆரோக்கியம் தானே. நல்லா கொதிச்சு வருது. இன்னும் கொஞ்சம் அவியணும். அவிஞ்ச அப்புறம் உப்பு போடணும். போடைக்க காட்டு. கஞ்சி எப்படி இருக்குன்னு பார்க்கலாமா? பாருங்கோ, நல்லா கொதிச்சு அவிஞ்சிட்டுது. இனி உப்பு போடலாம். தேவையான அளவு உப்பு போடுவோம்.
உங்களுக்கு காணும். இப்போ சேர்ந்து 2 நிமிஷம் அவியட்டும். இனி பால் விடுவோம் கொஞ்சம். அடுப்பை கொஞ்சம் குறைச்சி விடுவோம். அடுப்பு ஒன்றில் விட்டு கிடக்கு. இதுதான் நாங்கள் ஊரில் குடிக்கிற பால் கஞ்சி. நாங்கள் நம்மளாக உப்பு போட்டு தனியாக அப்படியே குடிப்போம். காலமே ஒரு கிண்ணிக்க விட்டுட்டு பருமனால் இந்த கஞ்சியை குடிச்சிட்டு நாங்கள் யுத்த காலத்தில் இருந்தது. மீண்டும் அதே நினைவு வந்தவுடன் கஞ்சி காய்ச்சுறேன். நான் அடிக்கடி காய்ச்சுறது தான், பிள்ளைகளுக்கும் சொல்கிறது. ஆனால் அவியல் இதை புரிஞ்சு சொல்ல மாட்டேன்னா விளங்காது. முடிஞ்ச வரை கொஞ்சம் கொடுப்பேன், ஆனால் குடிக்க மாட்டேன். கொஞ்சம் பால் விட்டுட்டு, பால் கொஞ்சம் கணக்கு இல்லை. இங்கே பெட்டி பால் தானே, ஊரில் இருந்தால் நல்ல தேங்காய் பால் புழிஞ்சு நாங்கள் விடுவோம். இங்கே பெட்டி பால் தானே, அது புகை வந்து குடிக்கிறாங்க. இன்றைக்கு எங்கள்கிட்ட பால் கஞ்சி தான். இந்த பிரான்ஸில் அன்னையர் தினம். பிரான்ஸில் இருக்கிற அனைத்து உறவுகளுக்கும் அன்னையர் தின நல்வாழ்த்துக்கள். நான் பால் கஞ்சி காய்ச்சினான். எனக்கு மெட்டாக்களுக்கு அதை இந்த சமையல் முடிச்சிட்டேன். இது எனக்கு பால் கஞ்சி. எங்களுக்கு பிடிச்சது எப்பவும் நாங்களே செய்து சாப்பிட வேணும். பிள்ளைகளுக்கு செய்து கொடுக்கறது, மனுஷனுக்கு செய்து கொடுக்கறது, எங்களுக்கு நாங்களே செய்து கொடுக்க வேணும். எனக்கு எப்பவும் கஞ்சி பிடிக்கும். ஆரோக்கியமான இன்றைய பால் கஞ்சி. பிரான்ஸில் உள்ள அனைத்து அன்னையருக்கும் அன்னையர் தின நல்வாழ்த்துக்கள். இப்படி இந்த கஞ்சி இருக்குன்னு பாருங்கோ. ஒரு கிண்ணி ஒரு பாத்திரத்தில் விட்டு காட்டு. பால் கஞ்சி மதிய சாப்பாடு. நான் பால் கஞ்சி, மெட்டாக்கள் வேறு சாப்பாடு செய்து வச்ச கிடக்கு. எனக்கு பிடிச்ச பால் கஞ்சி. இதுக்கு அரிசி, உப்பு, கொஞ்சம் பால். ஊரில் நாங்கள் சில பயிர் போடுவோம். அக்கா இருந்தால் பயிர் போடுவோம், மெத்தக்கா பால் விடும். ஆனால் கரண்டிக்கு பதிலால் பருமனில் குடிக்கிறது நல்லா இருக்கும். ஸ்ரீலங்காக்காரருக்கு தெரியும் பருமலண்டா என்னென்று. பனங்காய், பனங்காய்க்கு மேலே இருக்கிற இந்த மூடி மாய் ஒன்று இருக்கு, அதை பிச்சு எடுத்தால் அதை நாங்கள் பருமல் என்று சொல்லுவோம். அதால் குடிக்க நல்ல டேஸ்டாகவும் சுவையாகவும் இருக்கும். இன்றைய மதிய சாப்பாடு என்னுடைய பால் கஞ்சி. உங்களுக்கும் பிடிச்சிருந்தா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. தொடர்ந்து பாருங்க. நன்றி, வணக்கம்.